Airindia express விமான நிறுவனம் சர்வதேச பயணத்திற்கு தயாராகும் நபர்களுக்கும் உள்நாட்டு பயணத்திற்கு தயாராகும் நபர்களுக்கும் குடியரசு தின விற்பனை சலுகைகளை அறிவித்துள்ளது. இந்த சலுகையானது 2024 ஜனவரி 31 வரை செய்யப்படும் முன்பதிவுகளுக்கு மட்டுமே கிடைக்கும். பயணத்திற்கான விமான டிக்கெட்டை முன்பதிவு செய்யும் போது டிக்கெட் விலையில் 26% வரை தள்ளுபடி கிடைக்கும். நீங்கள் இப்போது உங்கள் டிக்கெட்களை முன்பதிவு செய்தால் இது ஏப்ரல் 30 வரை செல்லுபடியாகும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் குறிப்பிட்ட பிரிவினர்களுக்கு சிறப்பு சலுகைகளும் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. நியூ பாஸ் ரிவார்ட் திட்டத்தின் கீழ் ஒரு பகுதியாக ஜெட்டட்டர்ஸ் லொயாலிட்டி உறுப்பினர்கள், ஹை ஃபிளையர்கள் உறுப்பினர்களுக்கும் பாராட்டுக்குரிய எக்ஸ்பிரஸ் அஹெட் முன்னுரிமை சேவைகளை பெறுகிறார்கள். மேலும் டாடா நியூ பாஸ் ரிவார்ட் திட்டத்தின் உறுப்பினர்கள் இருக்கை, சாமான்கள் மற்றும் உணவு கட்டண சலுகைகள் போன்றவற்றை பெறுகிறார்கள். பிரத்யேக உறுப்பினர்களின் நன்மைகள் கூடுதலாக அவர்கள் 8% வரை நியூ காயின்களை பெறுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. VIP உறுப்பினர்கள் மட்டுமின்றி மாணவர்கள், மூத்த குடிமக்களை சார்ந்திருப்பவர்கள், சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் மற்றும் ஆயுதப்படை பணியாளர்களும் பயன்பெறுவார்கள். இணையதளம் அல்லது மொபைல் ஆப் மூலம் இதற்கு முன்பதிவு செய்யலாம் என கூறப்பட்டுள்ளது. இந்திய ஆயுதப்படையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் அவர்களை சார்ந்திருப்பவர்கள் விமான டிக்கெட்களில் மிகப்பெரிய சலுகைகளை பெறுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. இந்திய ஆயுதப்படையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் அவர்களை சார்ந்திருப்பவர்கள் விமான டிக்கெட்களை சலுகைகளை பெறுவார்கள். ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸின் இணையதளம் அல்லது ஆப் மூலம் முன்பதிவு செய்பவர்கள் 50% வரை தள்ளுபடியை பெறலாம் என ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.